என் அன்பு பிள்ளையே, பல அதிசயம் நிறைந்த நல்ல விஷயங்களை நான் உன்னிடம் பேச வந்துள்ளேன். என் சொல்லினை கவனமாக கேள் என் பிள்ளையே. பக்தி இல்லாதவர்கள் என்னை பற்றி தவறாக பேசினால் அவர்களை மன்னிப்பேன். ஆனால் என் பக்தர்களை தவறாக பேசுபவர்களை நான் ஒரு காலமும் மன்னிக்கவே மாட்டேன். அவர்களை காலத்தின் கையில் விட்டுவிட்டு பக்தியினை உணர செய்வேன். பக்தியின் மூலம் படிப்படியாக மேல் நோக்கி செல்வதே வாழ்க்கை. தன்னம்பிக்கையை விட வீரியமிக்க சக்தி உலகில் வேறு எதுவும் இல்லை. கவலையுடன் தூங்க செல்வது முதுகில் சுமைகளை கட்டி சுமந்து செல்வதற்கு சமம். நீ சுலபமாக கிடைக்கப்படும் நபராக இல்லாமல் தேடப்படும் நபராக இரு. உன் தேவை பல நன்மைகளை தரும்படி இருக்கட்டும். எதற்கும் பயந்தவனுக்கோ வலி நிறைந்த வாழ்க்கை, எதற்கும் துணிந்தவனுக்கோ வழிகள் நிறைந்த வாழ்க்கை. வாழ்க்கையில் என்ன வேண்டுமானாலும் மாறலாம், எப்போது வேண்டுமானாலும் மாறலாம். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் நீ மாறக்கூடாது என்பதை நினைவில் வை. உன்னை யாரும் குறை சொன்னால் அதை நினைத்து கவலைப்படாதே. மாறாக உன்னை நினைத்து பெருமைப்படு. காரணம், உன்மேல் பொறாமை உள்ளவர்களால் தான் உன் குறைகளை காணவே முடியும். முயற்சி செய்தால்தான் நீ நினைத்ததை அடையவே முடியும். உன் முயற்சிக்கான பலன் நிச்சயம் கிடைத்தே தீரும் என் பிள்ளையே. உன்னை கஷ்டப்படுத்தும் உறவிடம் நீ மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்து காட்ட உன் தன்னம்பிக்கையை என்றும் கைவிடாதே. வாழ்க்கையில் தோல்வியடைந்தால் சோர்ந்து போகாதே. திரும்ப திரும்ப எழும்பினில் உன் முயற்சிக்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். என் பிள்ளையே, நீ தனிமையில் இருப்பதாக உணராதே. இந்த முழு பிரபஞ்சமும் உனக்குள் தான் உள்ளது. எது வந்தாலும் கலங்காமல் நீ என்னை பூஜை செய். இந்த மனிதர்களை நினைத்து உனது நேரத்தையும் வாழ்வையும் வீணாக்காதே. நான் உன்னை பார்க்க எப்படி வேண்டுமானாலும் வருவேன். நீ எங்கிருந்தாலும் நான் அங்கேயே இருப்பேன். நீ எங்கே சென்றாலும் அங்கு நான் உன்னோடு வருவேன். நீ எதற்கும் சலிப்படையாதே. உனது எல்லா கடமைகளிலும் உன்னோடு நான் இருந்து உதவி செய்கிறேன் என் பிள்ளையே. உன் மனதினை நான் அறிவேன். இதோ உன்னோடு இருக்கவே நான் உன் அருகே வந்துவிட்டேன். நீ எப்போதும் நிம்மதியாக இரு. யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகாதே. உறவாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் உண்மையாக பழகு. உண்மை நேர்மையெல்லாம் அழியாத சொத்து. காலம் செல்ல செல்லத்தான் அதன் மகத்துவம் தெரியும். நன்மையோ தீமையோ அவரவர் செய்யும் செயல்களுக்கு உண்டான பலனை என்றாவது ஒரு நாள் நிச்சயம் அனுபவித்தே ஆக வேண்டும் என் பிள்ளையே. அழகான வார்த்தைகளை கொண்டு பேச முயற்சி செய். எண்ணங்கள் உயிருள்ளவை. ஒவ்வொரு எண்ணமும் ஒவ்வொரு விளைவுகளை ஏற்படுத்தும். எப்போதும் வார்த்தைகளில் மிக கவனமாக இரு. உன் நிலை மாற நீ மாற வேண்டும். அதற்கு பக்தியில் உன்னையும் உன் மனதையும் ஈடுபடவை. நடக்கப் போவதை நினை. பக்தி மூலம் நினைப்பது நடக்கும். கவலைக்கு நேரம் ஒதுக்காதே. உன்னிடம் பண வரவு அதிகமாக வந்தால்தான் உறவுகள் நிலைக்கும். அதிகம் உழைத்திட ஆர்வம் கொள் என் பிள்ளையே.
என் சக்தியை நம்பு. பயத்தை மனதிலிருந்து வெளியே தூக்கி வீசிவிடு. மற்றவர்களுக்கு உதவத் தொடங்கு. உனக்கு தேவையான உதவிகள் தானாய் உன்னை தேடி வரும். பிறரின் குற்றம் காணும் செயல் உனக்கு நல்லதல்ல என் குழந்தையே. உன்னை திருத்திக் கொள்ள உனக்கென நேரம் ஒதுக்கு. அமைதி இல்லாத இடத்தில் இன்பம் இருக்கவே முடியாது என் செல்லமே. உண்மையை பேச பழகிக்கொள். ஆரம்பத்தில் சற்று சிரமமாகத்தான் இருக்கும். பின் உண்மை உன் வசமாகும். மனிதர்களின் பார்வையில் நீ வெறும் குப்பையாக தெரியலாம். என் பார்வையில் நீ விலை உயர்ந்த பொக்கிஷம் என் செல்லமே. எப்போதும் நீ மன சந்தோஷத்துடன் இரு. உன் அம்மா நான் பார்த்து கொள்கிறேன். உடம்பு சரியில்லை என்று ஆகிவிட்டால் அதற்கான காரணம் நீ நன்றாகவே கூறுகிறாய். உனக்கு பல காரணங்கள் தெரிகின்றன. அதே போல் உனக்கு என்ன பிரச்சனைகள் வருகிறது, அந்த பிரச்சனைகள் யாரால் உனக்கு வருகிறது, அதனை எவ்வாறு தடுப்பது என நீ பக்தியின் மூலமே தெரிந்து கொள்ள முடியும் என் பிள்ளையே. நீ தேடும் தெய்வ சக்தி உனக்குள்ளேதான் இருக்கிறது என்பதை எப்போதும் மறவாதே. நிச்சயமாக ஒரு சோதனைக்கு பின் நான் உனக்கு நிம்மதியான ஒரு வாழ்க்கையே தருவேன் என முழுமையாக நம்பு. எங்கு உன் கவனம் செல்கின்றதோ அங்குதான் உன் சக்தி பாய்கின்றது. உன் கவனத்தை எப்போதும் கவனத்தோடு செலுத்து. உன்னால் முடியாது என்று எவர் கூறுகிறார்களோ அவர்களை விட்டு விலகி செல். அவரிடம் நேர்மறையாற்றல் இல்லை என புரிந்து கொள். உன் வாழ்க்கையில் வெற்றிக்கு எந்த தடைக்கற்கள் வந்தாலும் அதனை தூக்கி வீசிவிடு. அதுவே உன் வாழ்க்கைக்கு நல்லது. நீ பேசும் வார்த்தைகளின் மதிப்பே உனக்கான மதிப்பையும் மரியாதையையும் பெற்றுத்தரும். மனதில் எழும் எண்ணங்களை கவனி. அதன் ஆழத்தை உணர்ந்து அதை அங்கேயே திருத்திக்கொள். உனக்கான மாற்றம் உனக்குள் நிகழும். உழைப்பு, கவலை, மகிழ்ச்சி இம்மூன்றையும் மனிதன் அனுபவிக்க பிறந்தவன். இந்த மூன்றும் இல்லாத வாழ்வு சரியான வாழ்வாகாது. இதனை அதிகமாக அனுபவிப்பதும் குறைவாக அனுபவிப்பதும் அவரவர் கர்ம வினைகளை பொறுத்தே அமையும். பிறரிடத்தில் கவனமாக செயல்படு. உன் சுய சிந்தனை எப்போதும் உன்னை உயர்த்தியே வைத்திருக்கும். விலை மதிப்பற்ற செல்வம் அறிவு, பலமான ஆயுதம் பொறுமை, மிக சிறந்த பாதுகாப்பு உண்மை, அற்புதமான மருந்து புன்னகை. புன்னகையை தொடர்ந்து உன்னிடம் தக்க வைத்துக்கொள். தெய்வத்திடம் பேசும்போது மனம் விட்டு பேசு. கேட்கும்போது செவி கொடுத்து கேளு. தீராத பிரச்சனை என்று இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை என் பிள்ளையே. மற்றவர்களை எடை போடுவதில் உன் காலத்தை வீணாக்காதே. ஏனெனில் அவர்களை பற்றி மட்டுமே சிந்தித்து உன் வாழ்க்கைக்கு தேவையானதை சிந்திக்க மறந்து விடுவாய். நீ இருக்கின்ற தைரியத்தில் தான் நான் இன்னும் இருக்கிறேன் என நீ என்னிடம் கூறுவது எனக்கு புரிகிறது என் பிள்ளையே. நான் உனக்கு என்றும் துணை இருப்பேன். தைரியமாக இரு. நீ எதற்கும் கலங்காதே. இனி உன் சந்தோஷம் என் கையில். இதை யாராலும் மாற்ற இயலாது என்பதை உறுதியோடு நம்பு. வெற்றி எப்போதும் உன் வசம். உழைப்பை உறுதியுடன் செய். உன் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது.
உன் எண்ணங்களும் சொற்களும் செயல்களும் உன்னை சுற்றியுள்ள மனிதர்களுக்கு நல்லது செய்யும் எனில் தெய்வத்தை நீ தேட வேண்டியதில்லை. தெய்வமே உன்னை தேடி வரும் என் செல்லமே. பிரபஞ்சம் உனக்கு சொல்லித்தரும் பாடம் என்னவென்றால், யாரையும் திட்டாதே, யாருக்கும் சாபமிடாதே, ஒருவருக்கும் கெடுதல் நினைக்காதே. நீ எதை செய்கின்றாயோ அதுவே உன்னை வந்து சேரும் என்பதை மறவாதே என் பிள்ளையே. நிறைய மகிழ்ச்சி உன்னிடம் நான் வரவழைத்துக் கொண்டே இருப்பேன் என் தங்கமே. கடந்து போன வாழ்வை பற்றியும் கடந்து போன நாட்களை பற்றியும் கவலைப்படாதே செல்லமே. நான் எப்போதும் நிழலாக உன்னோடுதான் இருந்து கொண்டே இருக்கிறேன் என முழுமையாக நம்பு. வாழ்க்கை ஒரு நல்ல அனுபவ பாடம் என நீ உணர்ந்து கொள். உன் வாழ்க்கை உன் எண்ணப்படியேதான் அமையப் போகிறது. அதனை சந்தோஷமாக இருக்கும்படி நல்ல எண்ணங்களை அதிகப்படுத்திக் கொள். உன் முகத்தில் நான் சந்தோஷத்தை மட்டுமே பார்க்க வேண்டும். பக்தியுள்ள அனைத்து மனங்களிலும் நான் கட்டாயம் வாசம் செய்வேன். தினம் தினம் என்னை தேடி வருவோர்கள் கோடி. தீராத சோகங்களை நான் தீர்ப்பேன். சோகங்கள் உன்னை தீண்டும் போது தேற்றுவேன். பாதையிலே போகையிலே தோன்றுவேன். பாதாளம் ஆகாயம் நானே ஆளுகிறேன். இன்பம் இனிய வாய்ப்புகளை தரும். உன் மன நிம்மதி என்னிடமே உள்ளது. அதனை பெற்று சந்தோஷமாக இரு என் பிள்ளையே. உன் எதிர்கால வாழ்வை சரியாக அமைத்து நல்ல எண்ணங்களை அதிகப்படுத்திக் கொள். கஷ்டம் என்று கூறிக்கொண்டே இருக்காதே. எல்லாம் சரியாகிவிடும் என முழுமையாக நம்பு. உன் வாழ்க்கை என் கையில். நன்மைகள் பல பெற்று வாழ உன்னை நான் ஆசிர்வதிப்பேன். நான் இல்லாத இடமே எங்கும் இல்லை. உனக்காக எப்படியாவது தோன்றுவேன். தூய்மையான அன்பு உன்னிடம் என்னை அழைத்து வந்துவிட்டது என் பிள்ளையே. கஷ்டங்கள் வந்தால் கலங்காதே, சிறிது காலம் பொறு. உன் துன்பம் போக்க மருந்தாக நான் வருவேன் என் செல்லமே. வெள்ளிக்கிழமைகளில் பச்சை நிற ஆடையை அணிந்து வர பழகினால் பசுமையான வாழ்விற்கு வழிவகுப்பேன். என் திருவடியை நினை, அதுவே உன் கடமை. மற்றவை என் கடமை என் பிள்ளையே. உனக்கான காலமும் நேரமும் வரும் வரை காத்திரு. நான் உனக்கான தேவைகளை கண்டிப்பாக செயல்படுத்துவேன். என் ஆலயத்தில் என்னை காண பல கோடி மக்கள் வந்தாலும் நான் எந்த பிள்ளையை காண வேண்டும் என்று நினைக்கிறேனோ அந்த பிள்ளையை கண்டு நான் ஆசிர்வதிப்பதை யாராலும் தடுக்கவே முடியாது. கருணை கடலே, அன்பின் உருவமே என என்னை அனுதினமும் வேண்டுவதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ எதற்கும் கவலைப்படாதே. என் பார்வை எப்போதும் உன்னிடம் அதிகமாகவே உள்ளது. நீ மன தைரியத்துடன் இரு. ஒவ்வொரு இரவும் பகலும் உன்னை நான் காப்பேன். கவலைப்படாதே என் செல்லமே. நீ நாடுவது என்னை எனில் நன்மை தீமை பற்றி கலங்காதே. நீ எப்படி யோசிக்கிறாயோ அப்படித்தான் உன் வாழ்வும் அமையும் என்பதை நினைவில் வை என் பிள்ளையே. செய்த பாவங்கள் கேள்வி கேட்கும், செய்த புண்ணியங்கள் பதில் சொல்லும். தெய்வம் இருப்பதை நான் வெளிப்படுத்திக் கொண்டேதான் இருக்கிறேன். நீதான் சில சமயங்களில் புரிந்து கொள்வதில்லை. எனினும் உன்னை நான் எப்போதும் என் பாதுகாப்பில் தான் வைத்துள்ளேன் என முழுமையாக நம்பு.
கொடுப்பதும் நானே, சில நேரங்களில் தடுப்பதும் நானே. அவையெல்லாம் உன் நன்மைக்காகவே என்பதை உணர்ந்து கொள் என் பிள்ளையே. நான் உன் மனதில் எப்போதும் இருக்கிறேன், உன்னோடு பேசுகிறேன். அதை நிதானமாக கேட்டு அதன்படி நடந்து கொள். உன் நிலைமை எப்போது மாறும் என்று புலம்பாதே. சீக்கிரமே அனைத்தும் மாறும் என்பதை நம்பு. உன் தலை மீது என்றும் என் கை இருக்கிறது. நீ என் பெயரை 51 முறை சொல்லி உன் கடமைகளை செய்யத் தொடங்கு. மற்றவை எல்லாம் என் பொறுப்பு. யாரை நம்பியும் நீ இங்கே பிறக்கவில்லை. உனக்கு உண்ண உணவும் வாழ்வும் அன்பும் நானே தருகிறேன். அதனால் அடுத்தவரின் வார்த்தைக்கு நொந்து போகாதே என் செல்லமே. நீ வீழ்வதே இல்லை. உன் கர்மவினை உன்னை கீழே தள்ளும் போதெல்லாம் நான் உன்னை தாங்குகிறேன். எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். என்னை மட்டும் நம்பு. அமைதியை என்னிடமும் உனக்குள்ளும் தேடு, அதை மற்றவர்களிடம் தேடாதே. நீ என்னை கோபித்தாலும் நான் உன்னை விட்டு போக மாட்டேன். உன் மீது நான் வைத்திருக்கும் அன்பு அத்தனை பலமானது. சத்தியமும் நியாயமும் உன்னோடு உண்டு. அதனால் உனக்கு துணையாக எப்போதும் நான் உண்டு. எப்போதும் நான் உன்னை நிழலாக தொடர்கிறேன் என்பதை புரிந்து கொள். நடப்பதெல்லாம் என் செயல் என்று உணர்ந்து கொள். நான் அல்லவா உன்னை பார்த்துக் கொள்கிறேன். உன் மனதின் சஞ்சலங்களை இப்போதே என்னிடம் தந்துவிடு. பக்தியுடன் இருந்து ஒவ்வொரு நாளையும் இனிமையான நாளாக மாற்றிக்கொள். நான் என்றும் உன் அன்பான உள்ளத்தில் இருக்கிறேன். என்னை நினைப்பதும் மறுப்பதும் மறப்பதும் உன் விருப்பம். இனி எல்லாம் சுகமே என வாழப்பழகு. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பக்கத்திலும் நான் நிச்சயம் உண்டு. உனக்கு ஒரு குறையும் வராது. நீ என் குழந்தை. நீ எங்கிருந்து பக்தி செய்கிறாயோ அங்கேயே நான் வருவேன். உன் மனதையும் உன் பக்தியையும் நான் நன்றாகவே அறிவேன். நன்றாக வாழ்ந்து காட்டு. உனக்காக எப்போதுமே நான் உண்டு. இனி எல்லாம் நன்மையே என வாழப்பழகு. நீ இருக்கும் இடத்தில் நான் உனக்காக வருவேன். உன் கடமைகளை எனக்காக செய்து வா. என் தரிசனம் உனக்கு கட்டாயம் கிடைக்கும். என் மீது பூரண நம்பிக்கை வை. எல்லாவற்றையும் சரி செய்வது என் வேலை. உன் கஷ்டங்களிலிருந்து உன்னை நான் காப்பாற்றியே தீருவேன். இனி எல்லாம் நிறைவே என வாழப்பழகு. என்னிடம் ஒரு பிரச்சனையை சொல்லிவிட்டால் பிறகு நீ அதை மறந்துவிடு என் செல்லமே. அதனை நான் பார்த்து கொள்கிறேன். உன் மீது ஒரு பாரமும் ஒரு நாளும் இல்லவே இல்லை. உன் பாரம் எல்லாம் நான் அல்லவா தாங்குகிறேன். உனக்காகவே நான் இருக்கிறேன். உன்னை காப்பதே என் கடமை என் தங்கமே. மனிதரிடம் எதையுமே எதிர்பார்க்காதே. உனக்கு வேண்டியவையெல்லாம் நான் அறிவேன். கற்பனையில் எதையாவது நினைப்பதை விட என்னை மட்டும் நினைத்துப்பார். நல்லவை எல்லாம் நான் தருகிறேன். நீ அதை மட்டும் நினைத்து மகிழ்ச்சியாக வாழப்பழகு. உன் மனதில் பாரத்தை வைக்காதே. உன் மனமே எனக்கு பிடித்த வசிப்பிடம். நான் உன்னை மிகவும் சந்தோஷமாக வாழ ஆசிர்வதிப்பேன் என் செல்லமே. மனதை அமைதியாக வைத்துக்கொள். உலகில் நடக்கும் விஷயங்களை எல்லாம் நினைத்து மனதை குழப்பிக் கொள்ளாதே. உன்னை அமைதியாக நிம்மதியாக வைத்திருப்பது என் கடமை என் பிள்ளையே.
சத்தியமும் நியாயமும் உன்னோடு உண்டு. அதனால் உனக்கு துணையாக நான் உண்டு. குற்றம் சொல்ல 1000 காரணங்கள் இருக்கலாம். ஆனால் மன்னிக்கவும் மறக்கவும் ஒரே ஒரு காரணம்தான், அது அன்பு மட்டும்தான் என் செல்லமே. இன்னொருவரின் புன்னகைக்கு எவர் காரணமோ அவரே தெய்வத்தின் மறுவடிவம் என நம்பு. சந்தோஷத்தின் மறுபெயர் பக்தியும் தெய்வ சக்தியும் தான் என்பதை புரிந்து கொள். புயலும் கோபமும் ஒன்றே. வீசும் போதும் பேசும் போதும் ஒன்றும் தெரியாது. அனைத்தும் அடங்கிய பிறகுதான் தெரியும் அதன் பாதிப்புகள் என்னவென்று. அதனால் யார் மீதும் கோபம் கொள்ளாதே. யாருடைய கோபத்திற்கும் காரணமாகவும் இருக்காதே. நன்றாக யோசித்து எடுக்கப்படும் முடிவுகளால் எந்த ஒரு துன்பமும் உன்னை வந்து சேர்வதில்லை. நீ எதிலும் அவசரப்படாதே என் செல்லமே. என் ஆலயத்திற்கு வந்ததும் குளத்தில் உள்ள மீன்களுக்கு உணவு வழங்குவதை பழகிக்கொள். அப்படி நீ செய்ய ஆரம்பித்தால் பல சந்தோஷங்கள் உன்னை தேடி வர தொடங்கிவிடும். இன்றைய நிலைமையை வைத்து எதையும் தீர்மானித்து விடாதே. காலமும் நேரமும் எப்போது வேண்டுமானாலும் மாறலாம் என் பிள்ளையே. பொறுமையாக இருப்பவனால் தான் விரும்பியதை பெற முடியும். நேரத்திற்கு தகுந்தாற்போல் வேஷம் போடவும் அதை வைத்து நாடகம் ஆடவும் செய்பவர்கள் வாழ்க்கையில் அதிக துன்பத்தை அடைந்தே தீர்வார்கள். உன்னை அவர்களிடம் நாடாமலும் அவர்கள் பேச்சினை கேட்காமலும் இருக்கும்படி நான் உன்னை பாதுகாப்புடன் நல்வழியில் நடத்துவேன். உன்னை காயப்படுத்தும் தரம் குறைந்த அன்பை நீ ஏற்பதைக் காட்டிலும் தவிர்ப்பதே சிறந்தது. அந்த பண்பே மிக உயர்ந்தது என் பிள்ளையே. இனி எப்போதும் நல்லதே நடக்கும். இனி சந்தோஷம் உன் பக்கம் என் பிள்ளையே. நீ எதற்காகவும் வருத்தப்படாதே. உன் அம்மா நான் இருக்கின்றேன். நீ வாரத்தில் செவ்வாய் மற்றும் வெள்ளி ஆகிய 2 நாட்களில் பூஜை செய்ய வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக்கொள் என் தங்கமே. நீ வாரத்தில் ஒரு நாள் எளியோர்கள் யாருக்காவது உதவி செய்ய வேண்டும் என மனதில் உறுதி செய்து கொள் என் தங்கமே. அப்போதுதான் உன்னாலும் ஒருவருக்கு உதவ முடியும் என்ற நம்பிக்கை பிறக்கும். வீட்டில் காலை மாலை இருவேளையும் விளக்கேற்றி சாம்பிராணி போடும் பழக்கத்தை உருவாக்கிக் கொள் என் தங்கமே. அதனால் நீ மன நிம்மதியையும் புத்துணர்ச்சியையும் பெறுவாய். நான் எப்போதும் உனக்கு துணையாக நிற்பேன் என்பதனை மறந்து விடாதே என் பிள்ளையே. நான் உன் வாழ்வில் பல அதிசயங்களை நிகழ்த்த காத்து கொண்டிருக்கின்றேன். இனி நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய் என் செல்லமே. உன் மனம் முழுவதும் உள்ள வழிகளை நான் அறிவேன். இது தெய்வ வாக்கு என நீ நம்பினால் உனக்குள் புது நம்பிக்கை பிறக்கும். இதுவரை நடந்ததெல்லாம் போகட்டும் என விட்டுவிடு. இனி நடக்கும் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் என உறுதியாய் நம்பு. நீ எப்போதும் பயத்துடனே வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அதனால் ஒரு பயனும் இல்லை என் தங்கமே. முதலில் உனக்குள் மன தைரியத்தை வளர்த்துக்கொள். தேவையற்ற பேச்சுக்களை நீ பேசாதே. தேவையற்ற செயல்களையும் நீ செய்யாதே. நல்லதையே பேசு, நல்லதையே செய், நல்லதே நடக்கும். பக்தி பாடல்களை பூஜை செய்யும் நேரங்களில் கொஞ்ச நேரமாவது ஒலிக்கச் செய். அப்போது உன் சிந்தனைகள் ஒருநிலைப்படும். இன்றிலிருந்து சேமிக்கும் பழக்கத்தை நீ வளர்த்துக்கொள் என் தங்கமே.
ஒரு சேமிப்பு உண்டியலை வைத்து அதில் உன்னால் முடிந்த பணத்தை தொடர்ந்து சேமித்து வைத்துக்கொள். அது உனக்கு தக்க தருணத்தில் யாருடைய உதவியும் நாடாமல் உன் செலவுகளை எதிர்கொள்ள உதவும். உன் பூஜை அறையில் மஞ்சள், குங்குமம், திருநீறு ஆகியவற்றை நிறைவாக இருக்கும்படி பார்த்துக்கொள். சாம்பிராணி, கற்பூரம் ஆகியவற்றையும் நிறைவாக வைத்துக்கொள். நீ செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் சிறிது வேப்பிலை மற்றும் மாவிலைகளை கொண்டு உன் வாசலில் தோரணமாக கட்டி தொங்கவிடு என் தங்கமே. மஞ்சள் கலந்த நீரினை வீடு முழுவதுமாக தெளித்துவிடு. பூஜை அறையில் ஜவ்வாது, பன்னீர், பச்சை கற்பூரம் போன்றவற்றை பயன்படுத்த பழகு. வாசனை நிறைந்த இடத்தில்தான் அனைத்து நேர்மறை சக்திகளும் வாசம் செய்யும் என்பதை உணர்ந்து கொள் என் தங்கமே. உன்னை சுற்றியுள்ள சூழ்நிலைகள் உனக்கு பல தடைகளை கொடுக்கலாம். ஆனால் அதனை ஒரு விஷயமாக எடுத்துக்கொள்ளாதே. பல தடைகளை தாண்டித்தான் நீ வாழ்க்கையில் முன்னேற முடியும் என்பதை உணர்ந்து கொள் என் தங்கமே. உன் வாழ்க்கை உன் எண்ணப்படியேதான் அமையப் போகிறது. ஆகையால் உன் எண்ணத்தை எப்போதும் தூய்மையாகவும் நேர்மறையாகவும் வைத்துக்கொள். நீ எதிர்பார்த்த அனைத்தையும் உனக்காக நான் நடத்தி கொடுப்பேன். உன் பாரத்தை என்னிடம் கொடுத்துவிட்டு நீ நம்பிக்கையோடு இரு. யாராவது உன்னை ஒதுக்கிவிட்டால் அதையே நினைத்து கவலை கொள்ளாதே. இருப்பவர்கள் இருக்கட்டும், போகிறவர்கள் போகட்டும் என விட்டுவிடு. உன் அங்காளம்மன் நான் எப்போதும் உன்னோடுதான் இருக்கின்றேன் என நம்பிக்கை கொள். மற்றவர்கள் உன்னை ஒதுக்கி வைப்பதால் உனக்கு ஒரு நஷ்டமும் வந்துவிடப் போவதில்லை. உன்னிடம் பேச அவர்களுக்கு தகுதி இல்லை என நீ உணர்ந்து கொள். உன் வாழ்வில் நடக்கும் அனைத்து விஷயங்களுக்கும் ஒரு காரணம் இருக்கிறது. நல்லது நடந்தால் அதற்கும் காரணம் உண்டு, தீமை நடந்தால் அதற்கும் காரணம் உண்டு என்பதை நீ உணர்ந்து கொள். அதுதான் மிகப்பெரிய உண்மை. எது நடந்தாலும் ஏற்றுக்கொள்ள பழகு. உன்னிடம் இல்லாதவற்றை பற்றியும் உன்னை விட்டு போனவர்களை பற்றியும் நினைத்து கவலை கொள்ளாதே. யாராவது உனக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தினால் அதை நீ என்னிடம் ஒப்படைத்துவிடு. நடப்பது நடக்கட்டும் என்று நீ நிம்மதியாக இரு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் என வாழ பழகு. ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நல்ல சிந்தனையை செயலில் காட்டும்படி பார்த்துக்கொள். வாழ்க்கை ஒரு நல்ல அனுபவ பாடம் என நீ உணர்ந்து கொள். நேற்று, இன்று, நாளை என ஒவ்வொரு நாளும் பல வித்தியாசங்களை நீ காண்பாய். அவை அனைத்தையும் உன் அம்மா நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ எப்போதும் தன்னம்பிக்கையோடு இருக்கும்படி உன்னை பார்த்துக்கொள். தங்கமே, நான் எப்போதும் நிழலாக உன்னோடுதான் இருந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் பல நேரங்களில் நீதான் அதை உணர மறுக்கிறாய். உனக்கு பிரச்சனை வரும்போது உன் அங்காளம்மன் நான் பார்த்து கொள்வேன் என என்னிடம் உன் பாரத்தை ஒப்படைக்க கற்றுக்கொள். ஒரு நொடியில் அனைத்தையும் நான் மாற்றி காட்டுவேன். மிகப்பெரிய வெற்றி செய்தி ஒன்று உன் வீடு தேடி வரப்போகிறது என் தங்கமே. அதனை எதிர்பார்த்து காத்து கொண்டிரு. வாழ்க்கையில் பிரச்சனைகளை நீ எதிர்கொள்ளும் போது உன்னுடைய கடந்த கால கர்மத்தின் கணக்குகளும் எதிர்மறையான வினை பயன்களும் முடிவுக்கு வந்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள். பிறரை மாற்ற வேண்டும் என்று முயற்சி செய்யாதே. முதலில் உன்னை மாற்றிக்கொள்ள முயற்சி செய்.
இந்த உலகம் ஒரு விசாலமான நாடக மேடை. அதில் நல்லவராக வாழ்வதும் தீயவராக வாழ்வதும் அவரவர் கைகளில் தான் இருக்கிறது. நீ செய்கின்ற நல்ல செயல் உனக்கு நன்மையை தரும், தீய செயல் உனக்கு துன்பத்தையே தரும். உனக்கு எது வேண்டும் என்பதை நீதான் முடிவு செய்ய வேண்டும். உன்னை நல்வழிப்படுத்தவே நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன் என் செல்லமே. நீ என்னை ஒரு முறை நினைத்தாலே நான் 1000 முறை நினைத்ததாக எடுத்துக்கொண்டு உனக்கு அருள்மழையை பொழிவேன் என் தங்கமே. உன் உறவுகளிடமிருந்து நீ விலகி இருந்தால் கவலைப்படாதே. அவர்களை விட பல மடங்கு உயர்ந்து கொண்டிருக்கிறாய் என தன்னம்பிக்கையுடன் இரு. உன்னை புரிந்து கொள்ளாதவர் மத்தியிலும் அவர்களுக்காக உன்னை கரைத்து கொண்டு வாழ்க்கையை நடத்துகின்ற என் குழந்தையே, உன்னை நினைத்து நான் பெருமிதம் கொள்கிறேன். நாள்தோறும் பிரச்சனைகள், சிக்கல்கள், குடும்பத்தில் நிராகரிப்புகள் இவற்றையெல்லாம் என்றைக்கு தீர்த்து வைப்பாய் என நீ என்னை பார்த்து ஓசையின்றி உள்ளத்தால் அழும்போது நான் மெழுகை விட மேலாக உருகிக் கொண்டிருக்கிறேன் என் குழந்தையே. உன் வேண்டுதலை நான் கேட்டும் கேட்காதது போல் எப்படி இருப்பேன்? என் செல்ல குழந்தையே, உன்னை மறந்துவிட்டு நான் யாருக்கு அருள் புரியப் போகிறேன்? என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. உன் குடும்பத்தில் அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். நீ எப்போதும் சந்தோஷமாக இரு. இனி உனது தட்டு எப்போதும் நிரம்பியே இருக்கும். என்னை பற்றியும் என் லீலைகளை பற்றியும் உன் காதுகளால் கேள்விப்பட்ட பிறகுதானே என் மீது உனக்கு பக்தி பிறந்திருக்கிறது. நீ செல்லும் இடமெல்லாம் என்றும் நான் நிழலாக வருவேன். உன் மனவேதனைகள் இன்றோடு உன்னை விட்டு மறையப் போகிறது என் செல்லமே. உன் வாழ்க்கை உன் விருப்பம் போல் மாறப்போகிறது. நான் உன்னை அனைத்திலும் வெற்றியடைய வைப்பேன். எப்போதும் உனக்கு பக்கபலமாக உன் அம்மா நான் இருப்பேன். சில உறவுகள் நிரந்தரமாக வேண்டும் என நினைப்பது தவறு என் குழந்தையே. இந்த மனித பிறப்பில் யாரும் யாருக்கும் நிரந்தரமில்லை. நானே உனக்கு என்றும் நிரந்தரம் என்பதை உணர்ந்து கொள். எந்த சூழ்நிலைகளிலும் கவலை வேண்டாம். எப்போதும் உன்னை நான் பாதுகாப்பேன். இனி உன் வீட்டில் மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்கத் தொடங்கும். நீயும் உன் குடும்பமும் சந்தோஷமாக வாழ்வீர்கள். நடப்பதெல்லாம் நம் நன்மைக்குத்தான் என நினைப்பது மட்டுமே உன் வேலை. நல்லது மட்டுமே உனக்கு நடக்க வைப்பதுதான் இனி என் வேலை. இனி நீ எதற்குமே கலங்காதே. ஏன் நீ துன்பம் கொள்கிறாய்? துணிந்து செயல்படு. உன் ஒவ்வொரு அசைவிலும் உன் ஒவ்வொரு செயலிலும் நான் உனக்கு துணையாக வருவேன். நீ சந்திக்கின்ற தோல்விகளெல்லாம் தோல்வி என்று அர்த்தமில்லை. இறுதியில் நீதான் ஜெயிக்கப் போகின்றாய் என்று அர்த்தம். கவலை கொள்ளாதே. உன் அருகில் உன் அம்மா நான் இருக்கிறேன். என்னை முழுமையாக நம்பு என் தங்கமே. உன் வாழ்க்கை புது பொலிவுடன் நந்தவனம் போல மாறப்போகிறது. சந்தோஷம் கொள் என் செல்ல பிள்ளையே. நீ நிறைய வாழ்த்துக்களை பெறப்போகிறாய். மாற்றம் நிறைந்த இந்த உலகில் மாறாதது அன்பு நிறைந்த மனம் மட்டுமே. எல்லாவற்றிற்கும் உனக்கு பதில் கிடைக்கும். சற்று பொறுமையாக இரு என் அன்பு குழந்தையே. உனக்கு யாரும் இல்லை என்ற எண்ணத்தை ஒருபோதும் உனக்குள் ஏற்படுத்திக் கொள்ளாதே குழந்தையே.
உனக்குள் நானும் எனக்குள் நீயும் இருக்கின்ற போது அந்த எண்ணமே தவறு. சதா சர்வ காலமும் என் அங்காளம்மன் என் கூடவே இருக்கும்போது எனக்கு என்ன கவலை என்று சொல்லிப்பார். உனது பயமெல்லாம் போய் மன தைரியம் பிறக்கும். நானே என்றும் நிரந்தரம் என்பதை மனதில் வை. நீ கேட்ட அனைத்தையும் உன் வீட்டிற்கே வந்து நான் தரப்போகிறேன். எந்த ஆபத்திலிருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்படுவாய் என்பதில் உனக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாம். நீ என் பாதுகாப்பில் இருக்கும்போது உனக்கு யாரும் எந்த தீங்கும் செய்துவிட நான் அனுமதிக்க மாட்டேன் என் செல்லமே. கெட்டதை மறு நொடியே மறந்துவிடு. நல்லதை ஒவ்வொரு நொடியும் நினைத்து மகிழ்ச்சி கொண்டிரு. நீ எப்போதும் சந்தோஷமாக வாழ நான் ஆசீர்வதிப்பேன். நாம் என்ன விதைக்கின்றோமோ அதனையே அறுவடை செய்ய போகின்றோம் என்பது செடி கொடிக்கு மட்டும்தான், நமக்கு இல்லை என நினைக்காதே. மனித பிறப்பிற்கும் அது பொருந்தும். ஆலயத்திற்கு அதிகம் சென்று வா என் பிள்ளையே. சம்பாதிப்பதற்கு மட்டுமே நேரம் சரியாக இருக்கிறது. இதில் நான் எங்கு ஆலயத்திற்கு வருவதென நீ புலம்புவது எனக்கு கேட்கிறது. அதற்கும் ஒரு வழி சொல்கிறேன் கேள். நீ வாரம் ஒரு முறை அல்லது மாதம் ஒரு முறையாவது உன் இஷ்ட தெய்வத்தை வணங்க முயற்சி செய். ஒரு முறை தடை வந்தாலும் மறுமுறை நீ ஆலயம் செல்ல நான் வழிவகுப்பேன் என் செல்லமே. நீ இதனை பின்பற்றினால் உன் கர்ம வினைகள் சீக்கிரம் தீர்ந்து நீ மகிழ்ச்சி பெறுவாய். மகிழ்ச்சி மட்டுமே உனக்கு மிக அவசியம் என் பிள்ளையே. நீ ஒரு விஷயத்தை போட்டு குழப்பிக்கொண்டே இருக்கிறாய். அத்துடன் மன தெளிவில்லாமல் மிகவும் கலங்குகிறாய். நேற்றைக்கு என்னிடம் சகஜமாக பழகியவர்கள் இன்று என்னை விட்டு விலகுவது போல் உணர்கிறேன். அது எனக்கு கவலையாக உள்ளது என புலம்பி கலங்குகிறாய். நீ கவலைப்படாதே குழந்தையே. அவர்களின் உண்மை முகம் உனக்கு தெரிய வருகின்ற காலம் வந்துவிட்டது. இனி நல்லதே நடக்கும் என முழுமையாக நம்பு. நீ எதிர்பார்த்த விஷயத்தில் வெற்றி பெறப்போகிறாய் என தன்னம்பிக்கையுடன் இரு. அர்த்தமற்ற புலம்பல்களால் ஒரு பயனும் இல்லை. நீ நினைத்ததை விட அதிகமாக உன் வாழ்வில் வெற்றி பெறப்போகிறாய். அதனால் எங்கும் எதற்கும் கலங்காதே. உன்னிடத்தில் வெற்றி எனும் தீபத்தை உன் அங்காளம்மன் நான் ஏற்றுவேன். உன் முழு மனதுடன் உனக்கு தேவையானதை நீ என்னிடத்தில் கேள். என்னிடத்தில் உள்ள அனைத்தையும் என் செல்லப்பிள்ளை உனக்கு நான் தருவேன். உன் கவலைகளிலிருந்து வெளியே வா. எனது ஆசீர்வாதம் உனக்கு நிறையவே கிடைக்கும். நான் உன்னிடம் இருக்கும்போது அனைத்தையும் என்னிடத்தில் விட்டுவிடு. உன் கர்ம வினைகள் முடிந்துவிட்டது. நீ என்னை நினைத்து பூஜை செய்ய ஆரம்பித்து விட்டாலே உன் கர்ம வினைகள் அனைத்தும் காணாமல் போய்விடும். யாருக்கும் எதுவும் இல்லை என்று சொல்லாதே. உன்னால் முடிந்தவரை உதவி செய். உன் சந்தோஷம் உன் கையில். உன் அம்மா நான் பார்த்து கொள்கிறேன். நான் என்றும் உனக்கு உறுதுணையாக உன் கூடவே இருந்து உன்னை மகிழ்ச்சிப்படுத்துவேன். எந்த ஒரு நொடியிலும் உன்னிலை மாறலாம். நிறைந்த மனதுடன் உன்னை வாழ வைப்பேன். என் ஆலயங்களுக்கு நீ அடிக்கடி வர வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக்கொள் என் செல்லமே. உன்னிடத்தில் ஏதாவது ஒரு ரூபமாக நான் காட்சி அளித்து கொண்டேதான் இருப்பேன். அதனை நான் உனக்கு உணரவும் வைப்பேன். இனி சந்தோஷம் உன் பக்கம் என் பிள்ளையே. மகிழ்ச்சியாக இரு. நல்லதே நடக்கும்.